வணக்கம். துரை தயாநிதி அவர்களது உடல்நிலை குறித்து வெளியான பரபரப்பு தகவல். சட்டென தன்னுடைய அண்ணன் மு க அழகிரிக்கு போன் போட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன மு க அழகிரி. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மு க அழகிரி அவர்கள் தற்போது அரசியலிலிருந்து விலகியுள்ளார். இவரது மகன் துரை தயாநிதி அவர்கள் தொழிலதிபராகவும் பட தயாரிப்பாளராகவும் உள்ளார். அந்த வகையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்தில் துரை தயாநிதி அவர்கள் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி துரை தயாநிதி அவர்கள் திடீரென வீட்டில் மயங்கி சரிந்து விழுந்தார். இதையடுத்து அவரது வீட்டில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதித்தனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் உள்ள இரத்த குழாயில் அடைப்பு இருப்பதை உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் பொது வார்டுக்கு மாற்றினார்கள். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் மூன்று மாத காலமாக சிகிச்சை பெற்று வந்த துரை தயாநிதி அவர்கள் மேல் சிகிச்சைக்காக வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனையில் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி அனுமதிக்கப்பட்டார். வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதி நேரில் சென்று இரண்டு முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்த்துவிட்டு நலம் விசாரித்து விட்டு வந்தார். மேலும் துரை தயாநிதிக்கு என்னென்ன மருத்துவ முறைகளில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பது பற்றியும் அவரது உடல்நலம் பற்றியும் மருத்துவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார். இந்த நிலையில் வேலூர் மருத்துவமனையில் கடந்த சில மாதங்களாக துரை தயாநிதி அவர்கள் சிகிச்சை பெற்று வரும் சூழ்நிலையில் அவரது உடல்நலம் குறித்து தவறான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவியது. இதனை கண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களே அதிர்ச்சியடைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் உடனடியாக தன்னுடைய அண்ணன் மு க அழகிரி அவர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் வேலூர் சிஎம்சி மருத்துவமனை விளக்கம் ஒன்றை அளித்துள்ளது. அதில் துரை தயாநிதி அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்றும் அவரது உடல்நிலை குறித்து பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என்றும் இது போன்ற தகவலை யாரும் நம்ப வேண்டாம், பரப்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையே துரை தயாநிதி அவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவ்வப்போது தன்னுடைய அண்ணன் மு க அழகிரி அவர்களை தொடர்பு கொண்டு துரை தயாநிதி அவர்களது உடல்நலம் குறித்து அக்கறையோடு விசாரித்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது கடந்த சில வருடங்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அவரது அண்ணன் மு க அழகிரி அவர்களும் மனக்கசப்பு காரணமாக பேசாமல் இருந்தனர். இருப்பினும் மு க அழகிரி அவர்களது மகன் துரை தயாநிதி அவர்கள் தன்னுடைய சித்தப்பா ஸ்டாலின் அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் மிகவும் பாசமுடனே இருந்தார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துரை தயாநிதி அவர்களிடம் மிகவும் சகஜமாகவே பழகினார். இந்த நிலையில்தான் துரை தயாநிதி அவர்கள் தற்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் அவ்வப்போது நேரிலும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாகவும் அவரது உடல்நலம் குறித்து மிகுந்த அக்கறையுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விசாரித்து வருகிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அக்கறை மு க அழகிரி மற்றும் அவரது குடும்பத்தினரை நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. துரை தயாநிதி அவர்களது உடல்நலம் குறித்து பல்வேறு வதந்திகள் பரவிய நிலையில் அவர் நலமாக இருப்பதாக வேலூர் சிஎம்சி மருத்துவமனை விளக்கமளித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.